وصلى الله وسلم على نبينا محمد عليه أفضل الصلاة وأتم التسليم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, வாரா வாரம் நாங்கள் அல்லாஹுடைய திருநாமங்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இறுதியாக நாங்கள் அல் அசீஸ் என்ற அந்த அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்மை, ஒரு பெயரை நாங்கள் பார்த்தோம். இன்று எங்களுடன் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அல்லாஹுடைய பெயர்களிலே, அவனுடைய குர்ஆனிலே வரக்கூடிய பெயர்களிலே ஒரு பெயர் அல் ஜப்பார் என்று சொல்லக்கூடிய அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஷ்ர் இருபத்தி மூன்றாவது, அதாவது இறுதி வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். இருபத்தி மூன்றாவது வசனத்திலே ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம் அல் முஃமின் அல் முஹைமின் அல் அசீஸ் அல் ஜப்பார் என்ற அந்த திருவசனம் அல்லாஹுடைய ஏராளமான சிஃபத்துக்களை ஒன்று சேர்த்து அல்லாஹ் கூறுகின்றான். இது இந்த வசனத்தில் மாத்திரமல்ல, நீங்கள் அல்லாஹுடைய அல் குர்ஆனுடைய அந்த ஆயத்துக்களை நீங்கள் ஓதும் பொழுது அநேகமான ஆயத்துக்கள் அல்லாஹுடைய ஒரு பெயரிலே தான் முடிகின்றது. சமீஉன் அலீம், அலீமுன் ஹக்கீம். சில நேரங்களில் இரண்டு பெயர்கள் ஒன்றாக, கஃபூருன் ரஹீம், மன்னிக்கக்கூடியவன், இரக்கமுள்ளவன், ஞானமுள்ளவன், அறிந்தவன். இப்படியாக நாங்கள் அல்லாஹுடைய பெயர்களை அல் குர்ஆனிலே நாங்கள் ஓதி வருகின்றோம். இந்த அல் ஜப்பார் என்று சொல்லக்கூடிய இந்த பெயரை பொறுத்தவரையிலே இதனுடைய அர்த்தத்தை அநேகமாக விளங்கி வைத்திருக்கக்கூடிய அடக்கி ஆள்பவன் என்று அந்த தமிழால் அது கருத்து கொடுக்கப்படுகின்றது. அடக்கி ஆளுபவன் என்று மாத்திரம் கூறிவிட்டு, அதாவது அது ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பெயர் போன்று, அல்லது பழி வாங்கக்கூடியவன் என்றால் அடக்கி ஆளக்கூடியவன் என்றால் அவன் சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும், கொடுங்கோலன் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் சமூகத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பொதுவாக அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கு அதை மொழிபெயர்க்கும் பொழுதும் கூட அடக்கி ஆள்பவன் என்ற அந்த கருத்தை கொடுப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையிலே இந்த கருத்தை பொறுத்தவரையிலே இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தஃப்சீரிலே, தஃப்சீரு தபரி என்று சொல்லக்கூடியது உலகத்தில் இருக்கக்கூடிய தஃப்சீர்களிலே உம்மஹாத்து தஃப்சீர் இருக்கக்கூடிய தலையாய தஃப்சீர், அதிலிருந்து தான் அடுத்த அதாவது தஃப்சீர்கள் எழுதப்பட்டது. அந்த அளவுக்கு அது பிரபல்யமான ஒரு தஃப்சீர். அதிலே இமாம் தபரி அவர்கள் கூறும் பொழுது இந்த அல் ஜப்பார் என்றால் அல் முஸ்லிஹ் உமூர ஹல்கிஹி, அவன் படைத்திருக்கக்கூடிய அந்த படைப்பினங்களுடைய காரியங்களை எல்லாம் சீராக்கக்கூடியவன்.
அவன் படைக்கக்கூடிய அவன் படைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய படைப்புகளாக இருக்கலாம், அனைத்து படைப்பினங்களுடைய அனைத்து நிலைமைகளையும் சீர் செய்யக்கூடியவன் என்பதாக இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படி என்றால் அடியார்களுக்கு நன்மை பயக்கும் விதத்திலே அவன் நோயாளியாக இருந்தால் அவனை குணப்படுத்துகிறான், சீராக்குகின்றான். அவன் அறிவற்றவனாக இருந்தால் அவனுக்கு அறிவை கொடுத்து அவனை சீராக்குகின்றான். அவன் ஏழையாக இருந்தால் அவனுக்கு அவனை செல்வத்தை கொடுத்து அல்லாஹு தாலா அவனை சீராக்குகின்றான். இப்படி அவன் கஷ்டத்திலே இருந்தால் அந்த கஷ்டத்திலிருந்து அவனுக்கு நிவாரணம் கொடுக்கின்றான் என்ற கருத்தை தான் இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய அந்த தஃப்சீர்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக அகீதாவை அதிகமாக பேசக்கூடிய தஃப்சீர்களில் ஒன்றுதான் இமாம் தஃப்சீரு சாதி என்றது. அவர்கள் கூறும் பொழுது பிமஅனல் அலியில் ஆலா, அனைத்தையும் விட உயர்ந்து Allah இருக்கின்றான். உயர்ந்து என்றால் அவன் இருக்கக்கூடிய இடத்திலும் Allah உயர்ந்திருக்கின்றான், அரிசின் மேலே இருக்கின்றான், வானத்துக்கு மேலே இருக்கின்றான். அதே போன்று அவனுடைய தரத்திலும் அவன் உயர்ந்தவன், அவனுடைய பண்பிலும் அவன் உயர்ந்தவன் என்று கூறிவிட்டு வஹுவல்லதி யஜ்பருல் கஸ்ர வயுக்னில் ஃபகீர, அவன்தான் அதாவது ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டவனுக்கு அவனுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடியவனும் அவன்தான். அதே நேரத்தில் வயுகுனில் ஃபகீர, ஏழையை செல்வந்தனாக மாற்றக்கூடியவன். வயுஜ்பிருல் மரீத, அதாவது நோயாளிக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து அவனை சீர்படுத்தக்கூடியவன். வல் முப்தலா, சோதிக்கப்பட்டவனாக இருந்தால் அந்த சோதனையிலிருந்து அவனை சீர்படுத்தக்கூடியவன் என்பதாக, அதாவது அடியார்களுடைய உள்ளங்கள் உடைந்திருந்தால் அந்த உள்ளங்களை சீர்படுத்தக்கூடியவன் Allah மாத்திரம்தான். அதனால் தான் இமாம் தப் சாதி அவர்கள் கூறும் பொழுது, அதாவது ஒரு மனிதன் நினைத்து கொண்டிருக்கின்றான், சில நேரத்திலே ஒரு செகண்ட்லே அவனுடைய உள்ளம் மாறுகிறது. அவனுடைய அவன் கவலையாக இருக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு அடுத்த நிமிடத்திலே கிடைக்கும் பொழுது அவனுடைய உள்ளம் முழுமையாக அப்படியே மாறிவிடுகின்றது. அது பலருக்கு இருக்கலாம். நோயாளியாக இருக்கும் பொழுது சில நேரத்திலே போய் அவர்கள் என்ன செய்கிறார்கள், வந்து பரிசோதனைகளை செய்கிறார்கள். சில நேரத்திலே முழுமையாக டாக்டர் எதுவுமே இல்லை, எல்லா டெஸ்டிங்கும் நல்லம் என்று சொன்ன உடனே என்ன செய்திருந்தால் அவனுக்கு அவனுடைய நோயே குணமாகிறது போல அவனுக்கு அந்த ஃபீலிங், அவனுடைய உணர்வு ஏற்படுகின்றது என்றால் அந்த நிமிட கணக்கில் அந்த செகண்ட் கணக்கில் கூட மாற்றக்கூடிய சீர்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவன்றால் அல்லாஹு தாலா என்பதுதான் இந்த இந்த இஸ்முடைய இந்த ஜப்பார் என்ற இஸ்முடைய கருத்து. இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஒரு துவாவையும் எங்களுக்கு காட்டி தந்தார்கள். நாங்கள் ஓதக்கூடிய இரண்டு சுஜூதுகளுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த நடு இருப்பிலும் கூட அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஜிபுர்னி, வஜிபுர்னி என்ற ஜப்பார் என்றது, வஜிபுர்னி யா அல்லாஹ் என்னை சீர்படுத்துவாயாக.
அப்போ ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் இதை கேட்கின்றோம், வஜ்புர்னி Allah என்னுடைய நிலைமையை சீர்படுத்துவாயாக என்று. ஆனால் நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுக்கு அந்த உணர்வுடன் நாங்கள் கேட்பதில்லை. நாங்கள் ஏதோ பாடமாக்கி அப்படியே ஓதுகின்றோம். அதே நேரத்திலே நாங்கள் இதை சிந்தித்தால் உண்மையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய ஈமான் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. உண்மையிலே நாங்கள் ஓதும் பொழுது சில நேரங்களிலே சுபஹ் தொழுகையிலே இமாம் ஓதுகின்றார், இஷா தொழுகையிலே, அல்லது சில நேரத்தில் இன்று நாங்கள் அதை பார்த்துவிட்டு நாளை இதைத்தான் ஓதப் போகின்றோம் என்று நாங்கள் அதனுடைய கருத்தை கூட நாங்கள் பார்த்து வந்தால் இன்று நாங்கள் தொழுவதை விட நாலு நாளை உற்சாகமாக உள்ளட்சமாக தொழலாம். ஏனென்றால் அந்த ஓதும் பொழுது அந்த கருத்துக்கள் எங்களுக்கு விளங்கும், அல்லாஹுடைய இஸ்ம்கள் எங்களுக்கு விளங்கும், அல்லாஹுடைய வல்லமைகள் எங்களுக்கு விளங்கும். அந்த நேரத்திலே தான் ஒரு மனிதனுடைய ஈமான் அதிகரிக்கிறது. அவனுடைய உள்ளச்சம், அவன் தொழும் பொழுதும் கூட அவன் உள்ளச்சத்துடன் தொழுவான் என்பதிலே சந்தேகமில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று இந்த இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு துஆவை கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி. யா Allah, என்னுடைய மார்க்கத்தை சீர்படுத்துவாயாக. அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி, என்னுடைய காரியம் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அதுதான். வஅஸ்லிஹ் லி துன்யா அல்லதி ஃபீஹா மஆயிஷி மஆஷி, அதாவது என்னுடைய துனியாவை சீர்படுத்துவாயாக, அதிலே தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லனா ஃபீ குல்லி கைர், அதாவது இந்த வாழ்வை எனக்கு அதிகமான நன்மை செய்யக்கூடியவர்களாக மாற்றுவாயாக. வஜஅலில் மௌத ராஹத்தன் லனா மின் குல்லி ஷர், இந்த மரணத்தை எனக்கு ஏற்கக்கூடிய அனைத்து தீமைகளை விட்டும் கலைந்ததாக ஒரு நல்ல மரணமாக மாற்றுவாயாக என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கேட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த அல் ஜப்பார் என்பதற்கு அடக்கி ஆளுபவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் இருக்கிறது. அதாவது அடியார்களை அவன் விரும்பியவாறு நல்ல வழியிலே, எந்த வழியிலே அவன் செல்லு நல்லது என்பதை அல்லாஹு தாலா எதை காட்டியிருக்கின்றானோ அதை வசப்படுத்துவதற்குரிய சக்தியை அல்லாஹ் இருக்கின்றது, அல்லாஹ் இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு நேர்வழியை கொடுக்கின்றான் என்றால் அவனுக்கு அதுக்குரிய அந்த அவனை வணக்கம் செய்வதற்கு வணக்கம் செய்வதற்கு அவனுக்குரிய அந்த அவனை ஃபோர்ஸ் பண்ணி அவனை வந்து வற்புறுத்தி செய்யக்கூடிய அந்த வல்லமை அல்லாஹு தாலாக்கு இருக்கின்றது. அதை அதனால் தான் இமாம் அதாவது அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வஹுவ அலல் மிம்பர், அவர் உபதேசம் செய்யும் பொழுது யஅஹுதுல் ஜப்பார் சமாவாதிஹி, இந்த ஜப்பார் அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹு தாலா தன்னுடைய வானத்தையும் பூமியையும் தன்னுடைய கையினால் அப்படியே பிடித்து ஃபஜஅல யக்பிதுஹா வ யப்சுதுஹா, அவன் பொத்தி அவன் திறக்குவான். அவ்வளவுதான் அவனுடைய அந்த அதனுடைய அளவு இவ்வளவுதான், அவ்வளவு அல்லாஹ்வுக்கு சிறியது என்பதை காட்டுவதற்காக வேண்டி இதிலே நாங்கள் பொதுவாக அல்லாஹுடைய அந்த பண்புகளை அல்லாஹுடைய அந்த பண்புகளை பெயர்களை நாங்கள் கூறும் பொழுது அதாவது திறப்பான் அல்லது பொத்திக் கொள்வான், விரிப்பான் என்பதால் நாங்கள் கையால் கூட அதை காட்டுவது நல்லதில்லை என்பதாக இமாம்கள் எழுதுகின்றார்கள். ஏன்? நாங்கள் அல்லாஹுடைய பண்புகளை அப்படித்தான் படித்திருக்கின்றோம். அல்லாஹுக்கு கை இருக்கின்றதுனா இருக்கின்றது, ஆனால் எங்களுக்கு எப்படி என்று தெரியாது. அவனுக்கு இருக்கக்கூடிய, அவன் தனக்கு இருக்கக்கூடிய அனைத்து பண்புகளும் இருக்கிறது, ஆனால் அது இறங்குகின்றான் Allah என்றால் அது எப்படி இறங்குகின்றான் என்பது எங்களுக்கு அடியார்களுக்கு அது மறைக்கப்பட்டுள்ளது. அது அதை தேடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அகீதாவும். அதனால் தான் அல்லாஹு தாலா கேட்பான், அனல் ஜப்பார் ஐனல் ஜப்பாரூன், இன்றைய நாள் அடக்கி ஆளக்கூடியவன் நான் தான், உலகத்திலே அடக்கி ஆள்பவர்கள் எல்லாம் எங்கே என்று அல்லாஹு தாலா கேட்பான். காலு இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரின், ஃபிரௌன் அடக்கி ஆழ்ந்தான், ஹாமான், இப்படியானவர்கள் குறைஷிகளுடைய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் அடக்கி ஆழ்ந்தார்கள். அதே நேரத்தில் நம்ரூத் அடக்கி ஆழ்ந்தான். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா கேட்பான், அடக்கி உலகத்திலே அடக்கி ஆளக்கூடியவர்கள் இருந்தார்கள், அவர்களெல்லாம் இன்றைய தினம் எங்கே என்பதாக அவர்கள் கேட்பார்கள். ஐனல் முத்தக்கப்பிரூன், உலகத்திலே பெருமை அடித்தவர்கள் எங்கே என்பதாக அல்லாஹு தாலா கேட்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அல்லாஹுடைய இந்த இந்த திருநாமத்தை நாங்கள் படிப்பதின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனம் என்ன? அதை விளங்குவதின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனம் என்ன? முதலாவது, நான் வணங்கி வழிபடக்கூடிய அந்த இறைவன் மகத்துவமானவன் என்பது. ஆனால் இதே பெயர் ஒரு மனிதனுக்கு இருந்தால், அடக்கி ஆளும் தன்மை என்ற அந்த ஒரு பண்பு மனிதனுக்கு இருந்தால் அது வந்து மனிதனுடைய குறை. அதை நாங்கள் குறையாகத்தான் பார்ப்போம், அல்லது ஏளனமாக பார்ப்போம். அவன் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன், அடக்கி ஆளக்கூடியவன் என்பது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே அடக்கி ஆளுபவன் என்பது என்பது வெறுமனே பழி வாங்குபவனோ அல்லது அவன் செய்யக்கூடிய அனைத்தும் எங்களுக்கு மனிதர்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை என்ற கருத்து அல்ல. எங்களுடைய நாங்கள் இப்பொழுது இசாவை தொழுதோம் என்றால் இந்த இசாவை தொழக்கூடியதை ஏற்படுத்தியவன் அல்லாஹு தாலா. ஆனால் அந்த செயலுடன் தொடர்பு பட்டவர்கள் நாங்கள். நாங்கள் அல்லாஹுடைய அந்த கலா கதிரை விளங்கும் பொழுது அந்த செயலுடன் தொடர்புபட்டவர்கள் நாங்கள். ஆனால் இதை ஏற்படுத்தியவன் Allah ஏற்படுத்தினான். இந்த நேரத்திலே இவர்கள் இத்தனை பேர்கள் இஷாவை தொழுவார்கள் என்பதை Allah ஏற்படுத்தியிருக்கின்றான். ஆனால் அந்த செயலுடன் தொடர்புபட்டவர்கள் மனிதர்கள், அடியார்கள் என்பதைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டுமே அல்லாமல் முழுமையாக மனிதனுக்கு எந்த தெரிவும் இல்லை என்ற அந்த எண்ணம் என்பது, அந்த கொள்கை என்பது அது பிழையான கொள்கை. ஜபரியா என்ற ஒரு கொள்கை இருக்கின்றது கலா கதிரிலே. அது என்ன செய்கிறார்கள் என்றால், அனைத்தையும் Allah சொல்லுகின்றான், நாங்கள் எந்த ஒரு வணக்கத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, Allah படைத்திருக்கின்றான், அப்படியே ஆளுகின்றான். யாரை நல்லவர்களாக Allah படைக்கின்றானோ அவர்கள் நல்லவர்களாக நடந்துவிட்டு போகின்றார்கள். யாரை தீயவர்களாக அவர் Allah படைத்திருக்கின்றானோ அவர்கள் அப்படியே தீமை செய்துவிட்டு போகிறார்கள் என்ற கொள்கை அல்ல. மாறாக அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா தெளிவொன்றை எங்களுக்கு தந்திருக்கின்றான். வலௌ ஷா, அதாவது கேட்கின்றான் வந்து அல்லாஹு தாலா காஃபிர்கள் சொன்னார்கள், Allah Allah நாடி இருந்தால் நாங்கள் சிறுக்கு வைத்திருக்க மாட்டோம் எங்களை. அப்படி அந்த